Welcome to best GK Tamil channel. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க ஃப்ரெண்ட்ஸ். போன வீடியோக்கான சிறப்பு கேள்வி, கருவில் முதன் முதலில் உருவாகும் உறுப்பு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி இதயம். இந்த கேள்விக்கு சரியான பதில் சொன்ன அனைவருக்கும் பெஸ்ட் gk சார்பாக வாழ்த்துக்கள். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். வினா எண் 1. எந்த பழத்தை சாப்பிட்டால் பற்கள் சுத்தமாகும்? ஆப்ஷன் ஏ கொய்யா பழம், ஆப்ஷன் பி வாழைப்பழம், ஆப்ஷன் சி மாம்பழம், ஆப்ஷன் டி பப்பாளி பழம். பதில் ஆப்ஷன் டி பப்பாளி பழம். வினா எண் 2. தினசரி எதை சாப்பிடுவதால் மூளை வேகமாக வளரும்? ஆப்ஷன் ஏ கீரை, ஆப்ஷன் பி பாதாம், ஆப்ஷன் சி மாம்பழம், ஆப்ஷன் டி பலாப்பழம். பதில் ஆப்ஷன் ஏ கீரை. வினா எண் 3. ஒவ்வொரு நிமிடமும் மனித மூளைக்கு எத்தனை மில்லி லிட்டர் ரத்தம் பாய்கிறது? Option A 800 millilitre, option B 600 millilitre, option C 500 millilitre, option D 300 millilitre. பதில் ஆப்ஷன் ஏ 800 மில்லி லிட்டர். வினா எண் 4. நீந்துவதை நிறுத்தினால் உடனே இறந்துவிடும் ஒரே மீன் எது? ஆப்ஷன் ஏ ஓங்கில் மீன், ஆப்ஷன் பி சுறா மீன், option C dolphin, option D திமிங்கலம். பதில் ஆப்ஷன் பி சுறா மீன். வினா எண் 5. உலகில் முதன் முதலில் புறா பந்தயம் தோன்றிய நாடு எது? Option A China, option B Portugal, option C Chile, option D Belgium. பதில் ஆப்ஷன் டி பெல்ஜியம். வினா எண் 6. மனித மூளையில் 60% பகுதி எவற்றால் ஆனது? ஆப்ஷன் ஏ தசைகள், ஆப்ஷன் பி கொழுப்பு, ஆப்ஷன் சி நாளங்கள், ஆப்ஷன் டி இரத்தம். பதில் ஆப்ஷன் பி கொழுப்பு. வினா எண் 7. பச்சையம் இல்லாத தாவரம் எது? ஆப்ஷன் ஏ வாழை, ஆப்ஷன் பி காளான், ஆப்ஷன் சி மரவள்ளி கிழங்கு, ஆப்ஷன் டி சப்பாத்தி கள்ளி. பதில் ஆப்ஷன் பி காளான். வினா எண் 8. வைரத்தில் மொத்தம் எத்தனை மூலைகள் உள்ளன? Option A 6, option B 4, option C 5, option D 8.
பதில் ஆப்ஷன் ஏ ஆறு. வினா எண் 9. பறவை தீவு என அழைக்கப்படும் நாடு எது? Option A Argentina, option B Australia, option C Netherlands, option D New Zealand. பதில் ஆப்ஷன் டி நியூசிலாந்து. வினா எண் 10. வெயிலுக்கு சிறந்த பழச்சாறு எது? Option A apple, option B orange, option C மாதுளை, ஆப்ஷன் டி திராட்சை. பதில் ஆப்ஷன் பி ஆரஞ்சு. வினா எண் 11. எந்த ஒரு அமிலத்தாலும் கரைக்க முடியாத உலோகம் எது? ஆப்ஷன் ஏ தங்கம், option B platinum, option C செம்பு, ஆப்ஷன் டி வைரம். பதில் ஆப்ஷன் பி பிளாட்டினம். வினா எண் 12. இந்தியாவிலேயே அதிக மழை பெறும் மாநிலம் எது? Option A Tamil Nadu, option B Gujarat, option C Assam, option D Kerala. பதில் ஆப்ஷன் சி அசாம். வினா எண் 13. எந்த நாட்டின் தேசிய கீதத்தில் வார்த்தைகள் இல்லை? Option A India, option B Spain, option C Egypt, option D France. பதில் ஆப்ஷன் பி ஸ்பெயின். வினா எண் 14. மனிதர்களைப் போலவே கைரேகை கொண்ட விலங்கு எது? ஆப்ஷன் ஏ நாய், ஆப்ஷன் பி குரங்கு, ஆப்ஷன் சி கோலா, ஆப்ஷன் டி மங்கூஸ். பதில் ஆப்ஷன் சி கோலா. வினா எண் 15. தன் நாக்கை வெளியே நீட்ட முடியாத விலங்கு எது? ஆப்ஷன் ஏ ஒட்டகம், ஆப்ஷன் பி நீர் யானை, ஆப்ஷன் சி முதலை, ஆப்ஷன் டி கரடி. பதில் ஆப்ஷன் சி முதலை. வினா எண் 16. மரங்கொத்தி பறவை சுமார் ஒரு நொடிக்கு எத்தனை தடவை மரத்தை கொத்தும்? ஆப்ஷன் ஏ 250 தடவை, ஆப்ஷன் பி 140 தடவை, ஆப்ஷன் சி 50 தடவை, ஆப்ஷன் டி 20 தடவை. பதில் ஆப்ஷன் டி 20 தடவை. வினா எண் 17. நீரில் மிதந்து கொண்டே தூங்கும் உயிரினம் எது? ஆப்ஷன் ஏ சுறா, ஆப்ஷன் பி கடல் புறா, ஆப்ஷன் சி வாத்து, ஆப்ஷன் டி முதலை.
பதில் ஆப்ஷன் பி கடல் புறா. வினா எண் 18. காலையில் வெறும் வயிற்றில் சாப்பிடக்கூடாத உணவு எது? ஆப்ஷன் ஏ தக்காளி, option B oats, option C தர்பூசணி, ஆப்ஷன் டி முட்டை. பதில் ஆப்ஷன் ஏ தக்காளி. வினா எண் 19. பூஜ்ஜியத்தை கண்டுபிடித்தவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ சீனர்கள், ஆப்ஷன் பி ஜப்பானியர்கள், ஆப்ஷன் சி இந்தியர்கள், ஆப்ஷன் டி எகிப்தியர்கள். பதில் ஆப்ஷன் சி இந்தியர்கள். வினா எண் 20. எந்த உயிரினத்தால் அதன் மூளையின் அளவை அதிகரிக்க முடியும்? ஆப்ஷன் ஏ நண்டு, ஆப்ஷன் பி எறும்பு, ஆப்ஷன் சி தேனி, ஆப்ஷன் டி இறால். பதில் ஆப்ஷன் சி தேனி. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கான இன்னைக்கான சிறப்பு கேள்வி, ஏழைகளின் ஊட்டி என அழைக்கப்படுவது? Option A Kodaikanal, option B Nilgiri, option C Ooty, option D Yercaud. இந்த கேள்விக்கான பதில் தெரிஞ்சிச்சு அப்படின்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.